அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்தில் இந்த பதிவில் அதாவது நினைத்த காரியம் நடக்கிறதுக்கு அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம வந்து போன பதிவுலாம் போட்டிருக்கோம். என்னென்னலாம் பண்ணலாம், நினைச்ச காரியம் நடக்கிறதுன்றது வேற, சீக்கிரமாக நடக்கிறதுன்றது வேற. சார் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறதுலாம் கரெக்டு, எப்போ சார் நடக்கும், உடனே நடக்கணும் எனக்கு அப்படின்றது வேற. இப்போது விரைவில் நடக்கிறதுக்குன்றது பல முயற்சிகள். அதாவது இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரயில்வேல வந்து டிக்கெட் புக் பண்ணுறோன்னா சீக்கிரமாக உடனே நடக்கிறதுக்கு அப்படின்னா தக்கல்னு ஒன்று இருக்குது. அதாவது நம்ம வெயிட் பண்ணி பண்ணுறதை விட அந்த நேரத்தில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றது அந்த தக்கல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விரைவில் முடிக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணாக்கா இறைவனுடைய சரணாகதி தான் எல்லாமே. அதாவது அந்த நம்ம நம்மளை வந்து சீக்கிரமாக திரும்பி பார்ப்பாரு, ஓ இவன் ஏதோ ஸ்பெஷலாக பண்ணுறான் போல இருக்கு, நம்ம இவனுக்கு சீக்கிரமாக தக்கல்ல வந்து பண்ணி கொடுத்துடலாம் விஷயத்த அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு வந்து வேகமாக முடியறது ஒரு விதம். சார் எப்போ வேணால் முடியட்டும், நீங்கள் விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறது அவங்க வெயிட் பண்ணுறதை பொறுத்து. இப்போது ஒரு காரியம் நமக்கு வேகமாக முடியணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதை வந்து கோவில்லையும் பண்ணலாம், நம்ம வீட்லேயும் பண்ணலாம் தாராளமாக. அதாவது டெய்லி காலையில் நம்ம எப்படி இருந்தாலும் சுவாமி கிட்ட போகும்போது குளிச்சுட்டு தான் போக போகிறோம், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ரொம்ப முக்கியமாக இதில் வந்து சாப்பிடாததுக்கு முன்னாடி பண்ணணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து விளக்கேற்றுறது முடியல சார், அப்படி சுகர் இருக்குது அது இது இருக்குன்னு, அதெல்லாம் வாஸ்தவம். இதை வந்து நம்ம காரியம் சீக்கிரமாக முடியணும் அப்படின்னா நம்ம இதை கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெயின் எடுத்து கொஞ்சம் பண்ணாக்கா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ அந்த அந்த அளவுக்கு வந்து நம்ம வேலைகள் வந்து விரைவாக முடியும். அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, காலையில் குளிச்சுட்டு நம்ம சுவாமி கிட்ட அகல் விளக்கு, அகல் விளக்கில் எந்த எண்ணெய் வேணால் போடலாம். முடிஞ்சால் அந்த ப அஞ்சு எண்ணெய்ன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த அஞ்சு எண்ணெயும் போட்டு வந்து விளக்கேற்றலாம். ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக வந்து நிறைய பேர் இந்த எண்ணெயை ஊற்றலாமா, அந்த எண்ணெய் ஊற்றலாமா, பஞ்சு திரி ஏற்றலாமா, இந்த நூல் திரி ஏற்றலாமா, இப்படி வந்து நிறைய சந்தேகங்கள்லாம் வந்து கேட்கறது உண்டு. அதெல்லாம் இதில் வந்து எந்த விதமான இதுவும் மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம கையில் என்ன இருக்கோ அதை பண்ணலாம் தாராளமாக. இந்த சுவாமி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அகல் விளக்கில் பதினோரு நாள் இது வந்து லக்ஷ்மி நரசிம்மர் படத்தை வச்சு பதினோரு நாள். இந்த முதல் நாள் இதில் என்ன விஷயம்னா, சார் பதினோரு நாள் தானே விளக்கு ஏற்றிடலாம், இது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாது. இது வந்து முதல் நாள் ஒரு விளக்கு, ரெண்டாவது நாள் ரெண்டு விளக்கு, மூணாவது நாள் மூணு விளக்கு, இந்த மாதிரி பதினோரு நாள், பதினோராவது நாள் பதினோரு விளக்கு அப்படி வரும் கணக்கு. ஸோ இந்த மாதிரி ஏற்றிட்டு வந்து நம்ம பிரார்த்தனை வந்து வச்சாக்கா லக்ஷ்மி நரசிம்மர் ரொம்ப முக்கியமாக அவர்கிட்ட வந்து அந்த கோரிக்கையை வச்சா நம்மளுடைய நினைத்த காரியம், ரொம்ப நியாயமான காரியங்கள், கோரிக்கைகள் எல்லாமே சீக்கிரமாக நிறைவேறும். உடனே நமக்கு சக்ஸஸ் ஆகும். நம்மளும் வந்து நாலு பேருக்கு சொல்லி சார் நீங்கள் இதை பண்ணுங்க, நிச்சயமாக நமக்கு வந்து கை கூடும் அப்படின்னு சொல்லி நம்மளும் நாலு பேருக்கு கைட் பண்ணலாம். இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயத்தோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.